கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன் என்று மோசேயை பார்த்து தேவன் இங்கு பேசுகிறார். இதற்கு முன்பதாக இந்த மோசே ஆண்டவரை பார்த்து, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைக்கட்டும், எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்கிறார். இதை கேட்ட தேவன்தான் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு, உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் என்னுடைய செய்கைகளை காண்பார்கள், உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்கும் என்று பயங்கரமான வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். நம்முடைய தேவனுக்கு அநேக நாமங்கள் இருக்கிறது. அவைகளில் ஒன்று அவர் அதிசயமானவர். அவருடைய செயல்கள் அனைத்தும் அதிசயம், அவருடைய வார்த்தைகள் அதிசயம், அவருடைய படைப்புகள் அதிசயம். சங்கீதக்காரன் இதைத்தான் 40ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே, கர்த்தாவே நீர் செய்கிற அதிசயங்களும் யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது, அவைகளையெல்லாம் விவரித்து சொல்ல முடியாது, அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமென்றால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் செய்த நன்மைகள் அவைகள் எண்ணி முடியாது, அளவிட முடியாது, சொல்லி முடியாது. அத்தனை பெரிய அதிசயங்களை அவர் செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் செய்திருக்கிறார். எரேமியா 32ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர், உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை என்று பார்க்கிறோம். அவர் வானத்தையும் பூமியையும் நாம் காண்கிற செடி கொடிகள் சமுத்திரங்கள் எல்லாவற்றையும் அதிசயமாகவே உண்டாக்கினார். நீங்களும் நானும் கூட பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே தான் நம்முடைய தேவன் அதிசயமானவர். நம்முடைய வாழ்க்கையிலும் அதே அதிசயங்களை இந்த நாளிலும் செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்கிறார். நம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலிருந்தே அவர்கள் பார்த்ததெல்லாம், அவர்கள் அனுபவித்ததெல்லாம் அதிசயம். ஏனென்றால் எகிப்திலே இருக்கும் பொழுது அவர்கள் அடிமைகள், வெளியே வரும் பொழுது கர்த்தருடைய சேனைகளாக வெளியே வந்தார்கள். வெளியே வந்த நாளிலிருந்து நேரத்திலிருந்து அவர்கள் நடைகள் அதிசயம், உடை அதிசயம், ஆகாரம் அதிசயம், சத்துருக்களின் வீழ்ச்சி அதிசயம், தண்ணீர் சுரந்து வந்தது அதிசயம், மேக ஸ்தம்பம் அதிசயம், அக்கினி ஸ்தம்பம் அதிசயம், செங்கடலிலே வழி பாதை உண்டானது அதிசயம். இப்படி அவர்கள் பார்த்தது, கேட்டது, நடந்தது எல்லாம் அதிசயமாகவே நடந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் எத்தனையோ அதிசயங்களை செய்திருக்கிறார். அந்த அதிசயங்களை நாம் அனுபவிப்பதோடு மாத்திரமல்லாமல் கர்த்தருடைய நாமத்தை நாம் துதிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று யோவேல் 2:26 நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் அனுபவிக்கிற எல்லா அதிசயங்களையும் எண்ணி நாம் தேவனை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும்போது, வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லுகிறார். வேதத்தை நாம் திறந்து பார்த்தோமானால் ஒவ்வொரு வேத எழுத்துக்களும் அதிசயமானவைகள். ஆகவே அந்த எழுத்துக்களை, அந்த வார்த்தைகளை நாம் நம்பி அவைகளை ஏற்றுக்கொண்டு நாம் அவைகளை சொல்லி கர்த்தருடைய நாமத்தை நாம் துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். யோபு சொல்லும் பொழுது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார் என்று சொல்லுகிறார். அத்தனை பெரிய தேவன் நம்முடைய நினைவிற்கும் நம்முடைய எண்ணங்களுக்கும் மேலானவர் அவர். நாம் எண்ணி முடியாத அளவிற்கு, நினைத்து பார்க்கக்கூடாத அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அதிசயங்களை செய்ய போதுமானவராகவே இருக்கிறார். பூமியில எந்த ஜாதியினிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு செய்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே அந்த தேவனை துதியுங்கள், அவர் நல்லவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் நீர் செய்த அதிசயங்களை ஒவ்வொரு நாளும் பாடி உம்முடைய அதிசயங்களை தியானித்து ஆண்டவரே உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறவர்களாய் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் உம்முடைய சன்னிதானத்திலே நிற்க எங்களுக்கு பலன் தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.